திமுகவிற்கு எமனாக மாறிய பிரசாந்த் கிஷோர் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, நான் நினைச்சா உன்னை வாழ வைக்கலாம், நான் நினைச்சா உன்னை அழியவும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் பிரசாந்த் கிஷோர். ஏன் ப்ரோ இந்த ஆள் அவ்வளோ இவரும் நூல் கட்டுற பரம்பரை தானே, பூ நூல் தானே அப்படின்லாம் சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்களே ஒரு காலத்துல திமுக, அதெல்லாம் உங்களுக்கு மறந்துருச்சானா? ஜாதியையும் எலெக்ஷனையும் ஒன்றா பார்க்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா அது வேற இது வேற. பணத்தை கொடுத்து இவங்களும் வந்து வாங்கிக்கிறாங்க, அவங்களும் வந்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து அங்கே பேசிக் கான்செப்டாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தற்போது திமுகவிற்கு யமனாக வந்து மாறப்போறாரு பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, அதுடைய பின்னிலை முன்னிலை அப்படின்னு சொல்லிட்டு எதனா இருக்கான்னு சொல்லிட்டு நண்பர்கள் தொடர்ந்து வந்து கேள்விகளை கேட்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அதற்கான பதிலாகத்தான் நம்ம இதுல சில விதமான விஷயங்களை நிறைய பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். உண்மையிலேயே திமுகவிற்கு யமனாகத்தான் மாறுகிறார் பிரசாந்த் கிஷோர், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லையே. எந்த விஷயத்துல அவர் மாறுறார் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோருக்கு சில விதமான வரைமுறைகள் வந்து இருக்கு. தான் சொல்லக்கூடிய பேச்சுக்களை வந்து கேட்க வேண்டும், தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே வந்து கேட்க வேண்டும். அப்படி கரெக்டாக வந்து கேட்டு எல்லாத்தையும் ஒழுங்காக ப்ராப்பராக எல்லாத்தையும் வந்து நீட்னஸாக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரசாந்த் கிஷோர் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நண்பர் ஆவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா நண்பராக ஆவார் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியுது. இல்லை நான் அதை விட்டுட்டு கேட்க மாட்டேன் அப்படின்னா ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்துல திமுகவில் திமுகவிற்கு யமனாக வந்து மாற வேண்டிய ஒரு சூழல்கள் பிரசாந்த் கிஷோர் உருவாக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இது யாருமே வந்து எதிர்பார்க்க மாட்டீங்க. எதிர்பார்க்கப்படாத விஷயங்கள் எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறதே, நாம் என்ன பண்ண முடியும்? ஓகேங்களா? அந்த ஒரு சூழ்நிலையில தான் பிரசாந்த் கிஷோர் பல்வேறு விதமான திருப்பு முனைகளை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி கடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தனிப்பட்ட முறையில திமுகவை இழுக்காக பார்க்கிறாரா பிரசாந்த் கிஷோர்? ஆந்திராவில் வலுவாக நூற்று எழுபத்தைந்து தொகுதிகளை நூற்று ஐம்பது எடுப்போம் என்று கூறினார் பிரசாந்த் கிஷோர். நூற்று ஐம்பத்தி ஒன்று எடுத்து கொடுத்து சொன்னதை சொன்னது போல் காட்டினார். ஆனால் அங்கேயே ஆட்சிக்கு வரமாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏமாத்திரம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.